உதயா உதயா உளறுகிறேன், உயிரால் உனையே எழுதுகிறேன். காதல்.
ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். அஹ் நான் உங்கள் பின்னணி பாடகி மற்றும் Zee Tamil Sa Re Ga Ma Pa season one title winner Varsha பேசுகிறேன். ஸோ நான் இப்போ வந்து எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்து ஜூரிக் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன். ரொம்ப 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 எக்ஸைட்டடாக இருக்கேன். இது என்னோட ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நான் எதுக்காக வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு புது நிமிர்வும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஒரு மகா இந்த ஒரு பெரிய இசை நிகழ்ச்சிக்காக நான் வந்திருக்கேன், உங்களை எல்லாரையும் பார்க்க. ஸோ நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும். இந்த ஜனவரி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு உங்களை எல்லாரையும் பார்க்க ஆவலோடு காத்துட்ருக்கேன். உங்களுக்காக நிறைய சாங்ஸ் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வாங்க. Thank you.